இது கூட செய்ய மாட்டேங்கிறாளே அப்படின்னு நீங்க அங்கலாய்க்கிற விஷயம் என்ன?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
ஒரு செவ்வாய் வெள்ளி கூட விளக்கு ஏத்தலாம் சார், அவங்க அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
ஒரு நாலு கிழமையில நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றாங்க, அதுக்கும் அவங்க வந்து உடன்பட மாட்டேங்கிறாங்க. நம்ம
நான் பிறந்ததுல இருந்தே சுத்த அசைவம், பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே கறி சாப்பிட்டு வளர்த்த உடம்பு இது. என்னால போய் இந்த இலை செடி கொடியெல்லாம் சாப்பிட்டு இருக்க முடியாது.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
நெக்ஸ்ட்
மாசம் ஒரு நாளாவது கோயிலுக்கு போகணும் சார், அதுவும் பண்றது இல்ல.
அதான் நெக்ஸ்ட்ன்றப்பா.
இந்த சாமி மேல இருக்க பூவெல்லாம் அப்படியே காஞ்சு அப்படியே இருக்கும் சார். ரொம்ப அந்த ஷெல்ஃபே வந்து பாக்கிறதுக்கு ஒரு கலையா இருக்காது.
What nonsense you are talking about?
என்ன பக்தி சார்ந்து இவர்கள் செய்வதில்லை, உங்களுக்கு வருத்தமா இருக்கு?
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
கோயிலுக்குன்னு கிளம்புறாங்க சார், நான் சந்தோஷப்படுவேன் சார். கோயிலுக்கு தான் சாமி பயபக்தியோட கும்பிட போறாங்கன்னா அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் போயிட்டு வராங்க
சார். ப்ளீஸ்.
சரி சார், உங்களுக்காக விடுறேன், லாஸ்ட் வார்னிங்.
சார் சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம். பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு, அது என்ன சொல்றது, இத்துளூண்டு
பொட்டுங்க. தலைவிரி கோலமா அந்த மாதிரி போய்க்கிருக்கேன். எங்க போயிருக்க நீ?
அதான் இல்ல லூசியார் விட்டா
பொட்டு வைமா, நல்லா பெருசா இங்க பாருமா, இங்க வாமா, வைமா, இந்த மாதிரி வைமா, முடி அள்ளி முடிச்சிட்டு போ.
இப்ப நீங்களே ரொம்ப இத்துணூண்டு தான் வச்சிருக்கீங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சந்தனம் வச்சிருக்கேன், குங்குமம் வச்சிருக்கேன்.
இப்ப சந்தனம் வைக்கிறதெல்லாம் நம்ம கலாச்சாரமா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சந்தனம்லாம் கேரளால தானே வைப்பாங்க. நீங்களே பொட்டு சின்னதா வைக்கிறாங்கிறீங்க, நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
சார் கால மாற்றங்கள்ங்கிறீங்க,
அது ஒரு மாற்றம் தானே, அது மாதிரி தானே இந்த மாற்றமும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி நம்ம கூட்டிட்டு வரோன்னா காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம், அது ஏமா இப்படி செய்யலன்னா நான் இல்லை எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
முந்தா நேத்து எட்டு நாற்பதுக்கு எந்திரிச்சா, நேத்து எட்டு ஐம்பது, இன்னைக்கு தான் எட்டு ஐம்பது ஆயிடுச்சு வரல. அப்ப ஒன்பது மணிக்கு தானே வருவா.
பக்தி பக்தின்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஆரம்பிக்கிறேன்னா சீக்கிரம் எந்திரி முதல்ல.
ஆ சீக்கிரம் எழுந்திருக்கணும்.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்திருப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு?
Why blood? Ah, same blood.
கஷ்டமா இருந்தாலும்
இல்ல, நான் கேக்குறது என்னன்னா, நீங்க உங்க வீட்ல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
எங்க வீட்ல வீட்ல
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அது அஞ்சு மணி.
பரவாயில்ல சொல்லுங்க.
யார பாத்திர போய் சொல்ல சொல்றேன்? ஹரிச்சந்திரன் போய் சொன்னாலும் சொல்லுவானே தவிர நான் சொல்ல மாட்டேன், தெரியுமா உனக்கு?
அஞ்சு மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனாதான் எந்திரிப்பேன் இல்லையா?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் பொட்டு வாங்குறது.
உங்க மாமியார் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
மாமியார்னு மேல பாசம் வச்சு எடுத்து கொடுத்தேன்னு நினைச்சியா? இத கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு நீ போகணும், அங்க இருக்கிற காளமாடு சிகப்பு கலரை பார்த்துட்டு மிரண்டு போய் உன்னை துரத்தணும், நீ மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வரணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
ஒன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சீங்கல்ல, அது பக்தி கிடையாது,
பயத்துல எழுந்திருச்சேன்.
ஆமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆனா இவங்களை சீக்கிரம் எந்திரிக்க சொல்ற நீங்க காலையில எந்திரி, வீட்டு வேலைகளை பாரு, வாக்கிங் போ அப்படி சொன்னா புரியுது.
தெரிகிறதா?
ஆனா பக்தியான மருமகளா இருந்தா நீ ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் அப்படின்னு எப்படி கேட்க முடியும்னு?
நியாயம் வேணாமாடா.
பேசாம படு.
மாமியாக்களை நாங்க அந்த காலத்துல பயந்தோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இந்த கால பொண்ணுங்க பயப்படுறது இல்ல. அப்ப நாங்க சாமியை சொல்லி நாங்க எழுப்புறோம்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
நீங்க எதிர்பார்க்கிறது பக்தி இல்ல, மாமியார் பக்தி.
நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.